எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து Time. Time இருக்கா இல்லையா அதை பற்றி தான் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை கடந்து போயிட்டோம்னா நமக்கு time இல்லைன்னு சொல்லுது அப்படின்னு சயின்ஸ் ஒரு விதி வச்சுருக்கு. ஆனால் டைம்னு ஒன்று இருக்குது. அந்த time தான் உன்னோட உயிர். உன்னோட பல்ஸு இந்த நிமிடம் முள் எந்த கணக்குப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி உன் பல்ஸ் துடிக்கும். நீங்கள் வேணால் நல்லா இருக்கிற ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு ஆளை பல்ஸை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். டாக்டர் வீட்டுக்கு போனால் கூட டாக்டர் நாடியை பிடிச்சி time பார்ப்பார். அந்த நிமிடம் முழுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பல்ஸு துடிக்குதா பார்க்குறாரு. அப்போ வினாடிக்கு அப்போ time ஒன்று இருக்குது. அப்போ time எங்கே இருக்குது? எர்த்தில் இருக்கிற வரைக்கும் தான் time வேலை செய்யும். யூனிவர்ஸ் கிட்டே போனால் time வேலை செய்யாதுன்னு சயின்ஸுன்னு ஒரு விதி ஒன்று வச்சுருக்கு. காலத்தை கடந்தவங்க, காலத்தை கடந்த ஞானி அப்படின்ற ஒரு கோர்வையெல்லாம் பேச்செல்லாம் வரும். காலத்தை அப்படியே அவர் கடந்து காலத்தையே தாண்டிட்டார். புரியுதுங்களா? கோர்வையான பேச்சுக்கெல்லாம் வரும். காலம்னா முதல் நாளாக தெரிஞ்சிக்க, காலம்னா உன்னோட எண்ணங்கள் தான் காலம். காலம்னா உன்னுடைய எண்ணங்கள் தான் காலம். நீ திங்க் பண்ண திங்க் பண்ண உனக்கு ஒரு time உருவாயிடும். டைமுக்கு போகணும், டைமுக்கு செய்யணும், அது மற்ற வார்த்தைகள்லாம் வரும். அப்போது உன்னோட எண்ணங்கள் தான் time, காலம். தூங்கும் போது time வேலை செய்தானா? செய்யுது. உன்னோட நாடி துடிக்குது, உன்னோட பல்ஸ் துடிக்குது. அப்போது time யாருக்குன்னா உயிராகிற பொருளுக்கு எல்லாமே time தான். உயிராகிற பொருளுக்கு எல்லாமே time. Time என்பது நீ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம ஒரு பொருள் நம்ம முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தால் அந்த நிகழ்வுக்கு பேர், அந்த சூழ்நிலைக்கு நம்ம time என்ற ஒரு வார்த்தையை கொடுத்துட்றோம். ஆனால் இன்விசிபிளாக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ்லாம் நடக்குது, இயக்கங்கள்லாம் நடக்குது. அப்போ அதான் நம்ம என்ன சொல்லுவோம், time இல்லைன்றோமா? எல்லாத்துக்குமே time இருக்குதுங்க. சயின்ஸால் ஒரு பொருள் நிரூபிக்க முடியல, அறிவியலால் ஒரு பொருள் நிரூபிக்க ஒரு காரணத்தை நிரூபிக்க முடியலன்னா அது எதனா ஒன்று சொல்லி குழப்பி விட்ருவானுங்க. புரியுதுங்களா? அப்போ time இல்லாத இடமே ஒன்று கிடையாது. எப்போ உன்னோட நினைவாற்றலில் உன்னை விட்டு போகுதோ அப்போ தான் உனக்கு time கிடையாது. உன் நினைவாற்றலில் உனக்கு இருக்கிற வரைக்கும், உன்னோட சுவாசம் உனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும், உன் மூளை வேலை செஞ்சுட்டு இருக்கிற வரைக்கும் உனக்கு time வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போது இந்த time எதை நோக்கி வேலை செய்யுதுன்னா மெமரி. மறுபடியும் இதை தான் நான் சொல்லுவேன். நான் உன்னோட நினைவலைகள் மூலிமா தான் இந்த பிரபஞ்சம், நம்ம பிரபஞ்சம் இயங்குது. அப்போ time வேலை செய்யாத இடம் எது? சூன்யம். உன் தலைக்குள்ளேயே ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போனால் time கிடையாது. நீயே இல்லை முதல்ல, அப்புறம் எங்கே time இருக்கும்? உன் நினைவலைகள் இருந்தால் தானே உன்னை time தெரியும். உன் நினைவலைகளே அறுந்து போயிடும். அந்த இடம் பேர் தான் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொருத்தர் பேர் வச்சு அழைப்பாங்க. முருகன் அழைப்பாங்க, கிருஷ்ணன் அழைப்பாங்க. அந்த இடம்லாம் பேர் கார் இருள்னு அர்த்தம். காற்று சுழற்சியில் நடு மையத்தில் ஒரு ஓல் உண்டோ, ஒரு ஹோல்ஸ் உண்டாகும். அந்த ஹோல்ஸ் பேர் தான் சூன்யம்னு சொல்லுவாங்க. அது நம்ம மண்டைக்குள்ளே இருக்குது. நம்ம மண்டைக்குள்ளேயும் நம்ம சரீரம் ஃபுல்லாக காற்று அப்படி தான் சுழலுது. அப்போது எல்லாத்துக்குமே time ஒன்று இருக்குது. எதுக்கிட்ட போனால் time இல்லை? உன்னோட பிரபஞ்சத்தோட மையப்புள்ளிக்கிட்ட போனால் time இல்லை. அப்போ உன்னோட மையப்புள்ளிக்குள்ளே நீ போகலாம். அப்போ அந்த பிரபஞ்சத்தோட மையப்புள்ளி எங்கே இருக்குது சொல்ல முடியுமா? முடியாது. பிரபஞ்சத்தோட மையப்புள்ளி இந்த யூனிவர்ஸாக தாண்டி போனால் கூட அது கிடைக்குமா கிடைக்காதா நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட மையப்புள்ளி நமக்கு தெரியும். அது எங்கே இருக்குன்னா நம்மளோட சிரசில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.